2025 மே மாதம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போம். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அரசியல் துறை கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கும். இந்த மே மாதத்தின் ஆரம்பத்திலிருந்து உங்களுடைய வருமானங்களுக்கான உயர்வுகளுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிகழ்வுகளும் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். சங்கடங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் அற்புதமான அருமையான மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய மனதிற்கு கவலையை கொடுத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் அற்புதமான அருமையான மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு கலஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்குள் உச்சம் பெற்று இந்த மாதம் முழுவதுமாக பயணித்துக் கொண்டிருப்பார். சுக்கிரன் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் நிறைந்த அமைப்பில் ஏழில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எப்படிப்பட்ட பணியாக இருந்தாலும் அவற்றை கணக்கச்சிதமாக செம்மையாக சிறப்பாக செய்து முடித்து அபரிவிதமான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. அரசியல் ரீதியான காரியங்களில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் உங்களுடைய செல்வாக்கு பெயர் புகழ் கௌரவம் உயரும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் நிச்சயமாகவே இந்த மே மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான கலஸ்திரஸ்தானத்திற்குள் கலஸ்திரக்காரகனான சுக்கிரன் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு காரணமாக நிறைய கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திலும் செலவுஸ்தானத்திலும் சஞ்சரித்து பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக வெகுகாலங்களாக நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு திட்டமிட்டுக் கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் நிச்சயமாகவே துளி அளவான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் சங்கடங்களும் இல்லாமல் இந்த மாதத்தில் மிகச்சிறப்பாக நன்மைகள் பல நிறைந்த விதத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை செவ்வாய் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். பூமாதேவியின் முழுமையான அனுக்கிரகங்களை பெற்ற நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி மங்களகாரகன் எனத் திகழக்கூடிய செவ்வாய் இந்த மே மாதத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது நல்ல அம்சங்கள் நிறைந்த கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த மே மாதத்தின் கடைசியில் மிகவும் பலமாக செவ்வாய் உங்களுடைய செலவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 12ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்கவிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை செய்தாலும் அதில் அபரிவிதமான முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் கண்டிப்பாகவே வீரத்தை விளைநிலமாகக் கொண்ட மங்களகாரகன் என திகழக்கூடிய செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார்.
இந்த தருணத்தில் விளைநிலம், வீட்டுமனை நிலம், சொத்து, வீடு, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் என பல்வேறு விதங்களான சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளும் ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். விரயங்களை சுபச்செலவுகளாக முதலீடுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான யோகங்களும் நிறைந்து உண்டு. இந்த மே மாதத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சனியைத் தவிர மற்ற எல்லா கிரகங்களும் பெயர்ச்சிகளை இனிதாக சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் இந்த மே மாதத்தின் ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் மிகவும் பலமாக அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு லட்சுமிஸ்தானம் என்று திகழக்கூடிய 9ஆம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார். புதனின் மற்றும் செவ்வாயின் அமைப்பால் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மாதத்தில் கடன் ரீதியான தொந்தரவுகள் தொல்லைகள் விலகும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற புதன் மற்றும் செவ்வாய் பலம் பொருந்திய அமைப்பில் சிறப்பாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான தோஷங்களும் பாதிப்புகளும் பின்னடைவுகளும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் கண்டிப்பாக விலகும் என்பது மட்டுமில்லாமல் அவற்றை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதனான புதன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது என்பது மிகப்பெரிய அளவிலான பல்வேறு விதங்களான பணி தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாகவே இந்த மாதத்தில் உங்களை விட்டு நீங்குவதோடு சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களை இனிதாக நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது. புதனின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களிலும் உயர்கல்வி ரீதியான காரியங்களிலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான முதல்தர அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது. புதன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது விதிவிலக்காக கோச்சாரத்தில் புதனும் சுக்கிரனும் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணிக்கும் போது நல்லபல நன்மைகளை அள்ளிக் கொடுப்பார்கள் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. அது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சூரியனுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதன் இந்த மே மாதத்தின் முன் பாதியில் உச்சம் பெற்று ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய ராஜகிரகமான சூரியனுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாம் பாதியில் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்குள் சூரியனுடன் சேர்க்கை பெற்று பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூரிய புதாதிபத்யோகம் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதனாகவும் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற புதனால் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் நிச்சயமாகவே எளிதாக இனிதாக காரிய வெற்றிகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது.
இந்த மே மாதத்தின் முதல் பாதி காலகட்டங்களில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தின் இரண்டாம் பாதி காலகட்டத்தில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு நுழைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த மே மாதத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு ராஜகிரகமான சூரியனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே பல்வேறு விதங்களான உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த மே மாதத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அருமையாக மிகச்சிறப்பாகவே கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. திருக்கணிதத்தின்படி மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு அமோகமான முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை நன்மைகளை கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ராகுவிற்கு பலமான இடமான யோகஸ்தானமென்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்து ராகு சஞ்சரிப்பது சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். மற்றொரு சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக இருக்கின்ற கேது உங்களுடைய ராசிக்கு 1ஆம் இடமான ஜென்மத்தை விட்டு விலகி ராசிக்கு 12ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி முன்னதாகவே rahu ketu peyarchi முடிந்திருந்தாலும் திருக்கணிதத்தின்படி இந்த மே மாதத்தில் முழுமையான பலன்களை நிறைந்து நீங்கள் பெறக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ராகு கேதுக்கள் இந்த மே மாதத்தில் உருவாக்கி கொடுக்கின்றனர். சந்திரன் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லா இடங்களிலும் பயணிக்க இருப்பதால் நன்மைகளும் தீமைகளும் சேர்ந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய ராகுவின் அமைப்பு காரணமாக அபாரமான அபரிவிதமான முன்னேற்றயோகங்கள் இந்த மாதம் முழுவதுமே உங்களை வந்து சேரும். இதுவரையில் உங்களுக்கு மன கஷ்டங்களை சங்கடங்களை கொடுத்து கொண்டிருந்த வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் கண்டிப்பாகவே நீங்கும். நீதிமானாக நியாயஸ்தராக நடுநிலை தவறாமல் நீதி தவறாமல் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் கண்டசனியாக நுழைந்தாலும் கூட வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில்தான் ஆட்சிபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆறில் சனி இருக்கும்போது அபரிவிதமான அமோகமான முன்னேற்றயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் இருந்து கொண்டிருக்கிறார். எனவே கண்டிப்பாகவே வலிமை வாய்ந்த கிரகமான சனியின் அமைப்பு காரணமாக கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக மறைவதோடு உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பின் அடைவுகள் மாற்றத்தை சந்தித்து நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் இந்த நேரத்தில் அற்புதமாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது என்பதை துல்லியமாக சனி தெளிவுபடுத்துகிறார். இந்த மே மாதத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியை விட்டு கேது வெளியில் வருவதால் இந்த தருணத்தில் சுபச்செலவுகள் அதிகரிப்பதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய இனிமையை அளிக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்கள் நிச்சயமாகவே உங்களை வந்து சேரும்.
கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தின் ஆரம்பத்திலிருந்தே உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த காரியங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் சனியின் அமைப்பு காரணமாக உங்களை தேடி அபரிவிதமாக வந்து சேரும். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு இறுதி தருவாயில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பாக்கியஸ்தானத்திற்கான பலன்களை இதுவரையில் முழுவதுமாக பெறவில்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக 9ஆம் இடத்தை விட்டு விலகக்கூடிய இந்த தருணத்தில் உங்களை அபரிவிதமாக வந்து சேரும். நீங்கள் உங்களுடைய கனவில் கூட காண முடியாத அளவிற்கு சிறப்பு வாய்ந்த அபரிவிதமான மாறுதல்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்றயோகங்களையும் கண்டிப்பாகவே குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கனக்கச்சிதமாக நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்வு நிலைக்குச் செல்ல முடியும். வானியலரசன் பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகம் தோஷமற்ற கிரகம் என்று திகழக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் கடைசி காலகட்டத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 11ஆம் தேதிக்கு பிறகு திருக்கணிதத்தின்படி மிகவும் பலமாக ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கவிருக்கிறார். 10இல் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானம் 4ஆம் இடமான சுகஸ்தானம் 6ஆம் இடமான யோகஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். இது நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் வளம் சிறப்படையக்கூடிய விதத்தில் உங்களுடைய பண வரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களை அபரிவிதமாக குரு உருவாக்கி கொடுக்கிறார். இந்த மே மாதத்தை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் இன்னும் சாதகமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு அருகிலிருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்குச் சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் பிரச்சனைகள் நீங்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை.